வணக்கம், நான் உங்கள் பாலன். நாம் சென்ற வீடியோவில் பிரபஞ்சத்தின் 12 விதிகளை பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோவில் பிரபஞ்சத்தின் முதல் விதியை விரிவாக பார்ப்போம். விதி 1, சர்வ ஒருமைப்பாட்டு விதி அல்லது தெய்வீக ஒருமைப்பாடு விதி. இந்த தெய்வீக ஒருமைப்பாடு விதியின் கூற்றை நான் எளிமையாக உங்களுக்கு விளக்குகிறேன். உலகில் வாழும் மக்கள் பிரபஞ்ச ஆற்றலால் படைக்கப்பட்டு ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளார்கள். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து அமைப்புகளும் அனைத்து ஆற்றல்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. ஒன்றை ஒன்று தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்துகின்றன. வேறு விதமாக கூறினால், எந்த இறை சக்தி அல்லது பிரபஞ்ச சக்தி என்னை உருவாக்கியதோ அதே சக்தி தான் உங்களை உருவாக்கி உள்ளது. நாம் அனைவரும் பிரபஞ்சத்தின் உருவாக்கத்தின் போது உருவான தனிமங்களால் ஆனவர்கள். அனைத்து மனிதர்களும் ஆற்றலின் வடிவங்களாக இருக்கிறார்கள். நாம் அனைவரும் முழுமையான பிரபஞ்சத்தின் பாகங்கள், ஒரே பொருளால் ஆனவர்கள். எனக்குள் இருக்கும் துகள்களும் உங்களுக்குள் இருக்கும் துகள்களும் ஒன்றே. இதை ஆன்மீக ரீதியாக சொல்வதென்றால், எனக்குள் இருக்கும் கடவுள் உங்களுக்குள்ளும் இருக்கிறது என்று கூறலாம். அதாவது ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் கடவுள் இருக்கிறார் என்பது இதன் பொருளாகும். பிரபஞ்சத்தின் இந்த படைப்பு நம்மை ஒருவருக்கொருவர் இணைத்து பிணைத்து வைக்கிறது. நாம் அனைவரும் பிரபஞ்சத்தின் ஒரே சாராம்சம். நமது மூலக்கூறுகளும் அணுக்களும் தொடர்ந்து ஒன்றுடன் ஒன்று இடைவினை புரிகின்றன. மேலும் நாம் அனைவரும் இந்த எல்லையற்ற மூல ஆற்றலின் உருவங்கள். நாம் தனித்தனியாக மூல ஆற்றலாக இருக்கின்றோம். மேலும் நமது கூட்டு உணர்வுதான் நமது பௌதீக உலகத்தை வடிவமைக்கும் அனுபவங்களை உருவாக்குகிறது. நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். உன்னை எப்படி நடத்த வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படியே மற்றவர்களையும் நடத்து. நமது வாழ்வில் தலைவிதி மற்றும் கர்மவினை போன்ற சொற்களை கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த சொற்களும் யோசனைகளும் சர்வ ஒருமைப்பாட்டு விதி அல்லது தெய்வீக ஒருமைப்பாட்டு விதி என்ற கருத்தில் இருந்து உருவானவை. சில நேரங்களில் மனிதர்கள் சோகமான மன உளைச்சலுடன் பயத்துடன் காணப்படுகிறார்கள். இந்த உணர்வுக்கான காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நாம் தான் கவனிக்க வேண்டும். தெய்வீக ஒருமைப்பாட்டு விதி நம்மை ஒன்றோடு ஒன்று இணைத்து வைக்கிறது. இதன் காரணமாக நமக்கு வெளியே நடக்கும் விஷயங்களின் ஆற்றலை பெரிய மற்றும் சிறிய அளவில் நம் மனதில் உள்வாங்கிக் கொள்கிறோம். வெளிப்புறத்தில் எதிர்மறையான நிகழ்வுகள் நிகழும் போது அதற்கான ஆற்றலை நமது மனம் உள்வாங்கிக் கொள்கிறது.
இந்த எதிர்மறை ஆற்றலானது மனித மனதில் பயம், சோகம், படபடப்பு, மகிழ்ச்சியின்மை, துக்கம் போன்றவற்றை உருவாக்குகிறது. இந்த வெளிப்புற சக்திகள்தான் நமது உள் உணர்வுக்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நமது ஆற்றலை பாதுகாக்க ஒரு மாற்றத்தை செய்ய வேண்டும். வெளிப்புற ஆற்றலுக்கு எவ்வளவு ஆட்பட வேண்டும் என்பதை நாம் தான் தேர்வு செய்ய வேண்டும். நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு தியானங்கள் மூலம் நமது மனதை பாதுகாக்க வேண்டும். நமது மனதில் அன்பை நிரப்பிக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களுடன் நட்பு பாராட்டி மனித தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும். ஒருவருக்கொருவர் இடையே ஆன மனித தொடர்புகளை மீண்டும் கட்டியெழுப்ப நாம் முயற்சிக்கும் போது நம் மனதில் ஒத்திசைவு, ஒத்துழைப்பு, ஒன்றோடு ஒன்றிணைத்தல், ஒற்றுமை போன்ற நல்ல உணர்வுகள் வெளிப்படுகிறது. மூல ஆற்றலின் இந்த ஒன்றோடு ஒன்று இணைந்த தன்மை எல்லா நேரங்களிலும் நம்மை சுற்றி இருக்கிறது. இது தெய்வீக ஒருமைப்பாடு விதியின் பிரபலமான கருத்தாகும். இந்த கருத்துக்கள் நாடுகள், நிறுவனங்கள் மற்றும் அரசியல் இயக்கங்கள் உருவாக காரணமாக இருக்கின்றன. எனவே ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கும் இந்த கருத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி வழிநடத்தி கொள்கிறோம் என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இவ்வாறு விழிப்புணர்வுடன் இருப்பதன் மூலம் நமது வாழ்க்கை முழுவதும் நல்ல விளைவுகளை உருவாக்கி நாம் விரும்பும் விஷயங்களை ஈர்க்க முடியும். இந்த கருத்துக்களை வெளியிட எனக்கு உதவி புரிந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த அன்பான உள்ளங்களுக்கு என் இதயம் கனிந்த நன்றிகள்.